விசேட செய்தி ஒன்றை வழங்குவதற்காக இணைந்து கொள்கின்றோம். அன்பான நேயர்களே, ஈரான் மிக முக்கியமான நான்கு வகை ஆயுதங்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. இதனை கண்டு இப்போது அமெரிக்காவும் இஸ்ரேலும் அச்சத்திலே மூழ்கி இருக்கின்றன என்று தான் சொல்ல வேண்டும். அந்த நான்கு ஆயுதங்களுமே மிகப்பெரிய ஆயுதங்கள். அதில் ஒன்று சிட்டுக்குருவியை போன்ற ஒத்த உருவம் கொண்டது. அது அதனை விட வேகமாக பாய்ந்து தாக்கக்கூடியது, எதிரிகளால் கண்டுகொள்ளவே முடியாத அளவுக்கு வேகமாக செல்லக்கூடிய உருவத்தில் மிகச்சிறிய வகை விமானம். அதே போல திமிங்கிலத்தை விட மிக நீளமான ஒரு ட்ரோன்களை தாங்கிச் செல்லக்கூடிய வரலாற்றில் முதலாவது கப்பலை அறிமுகப்படுத்தி இருக்கிறது ஈரான். அவர்களிடம் இரண்டு கப்பல்கள் அது போன்று இருக்கின்றன. அதே போலத்தான் மிக முக்கியமாக உலகினுடைய அதிநவீன ட்ரோன் தொழில்நுட்பத்தை கொண்ட நாடு ஈரான். அது புதிய வகை ட்ரோன் ஒன்றை அறிமுகம் செய்திருக்கிறது. அதே போலத்தான் இன்னும் மிக முக்கியமான ஒரு ஆயுதத்தையும் அது காண்பித்திருக்கிறது. இவைகள் தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காகத்தான் இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, எதிரிகளால் கண்டு கணித்து கொள்ளவே முடியாத அளவு மிக அளவிலே சிறியதாகவும், ஆனால் எதிரிகள் நினைத்து பார்க்கின்ற போது தாக்குதலை நடாத்திவிட்டு திரும்பி வரக்கூடிய, வானத்தில் வைத்தே தாக்கி அழிக்கக்கூடிய வல்லமையை கொண்ட தாக்குதல் விமானத்தை வடிவமைத்து அதனை அதாவது மேம்படுத்தி அறிமுகம் செய்திருக்கிறது ஈரான். அதாவது ஈரானுக்கு வழங்கப்பட்டிருந்த பயிற்றுவிப்பு விமானமான ரஷ்யாவினால் வழங்கப்பட்டிருந்தது யாக் நூற்று முப்பது என்று சொல்லக்கூடிய பயிற்றுவிப்பு விமானத்தை ஒரு தாக்குதல் விமானமாக மாற்றி போர்க்களத்திலே புதிதாக இணைத்திருக்கிறது ஈரான். அதன் அடிப்படையிலே வை நூற்று முப்பது என்று சொல்லக்கூடிய இந்த யாக் விமானம் சிட்டுக்குருவியை போன்று மிகவும் சிறியதுதான். பார்க்கின்ற போது வானத்திலே எட்டி பார்த்தால் அப்படித்தான் இருக்கும். அது மிக முக்கியமானது. டிசம்பர் ஒன்பதாம் திகதி தன்னுடைய எக்ஸ் தள பதிவிலே ஈரான் பாதுகாப்பு படை இதனை வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக இது இப்போது பயிற்றுவிப்பு விமானம் அல்ல, அது தாக்குதல் விமானமாக இப்போது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே மேம்படுத்தப்பட்ட இந்த விமானத்தில் பல முக்கியமான விடயங்கள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. சோவியத் யூனியன் காலத்தில் பாவிக்கப்பட்ட ஆறு எழுபத்து மூன்று ரக வானத்தில் இருந்து வானத்திலே இருக்கக்கூடிய மற்றொரு விமானத்தை தாக்கக்கூடிய வல்லமை கொண்ட வான் ஏவுகணையை இப்போது அந்த விமானத்திலே பொருத்தி இருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. அதே போலத்தான் இது மிக தீவிரமான தாக்குதலை நடாத்தக்கூடிய ஒரு வல்லமையை இப்போது கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக ஆறு யாக் நூற்று முப்பது ரக விமானங்களை ரஷ்யா வழங்கியிருந்தது ஈரானுக்கு. அவற்றை தான் இப்போது அவர்கள் மேம்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. ரஷ்யாவினுடைய எஸ்யூ முப்பத்தைந்து ரக விமானங்கள் இருபத்தி நான்கு விமானங்கள் ஈரானுக்கு வழங்கப்பட்டிருந்தன. அதனுடைய வருகை இடம்பெற்ற காலப்பகுதியில் தான் இது தொடர்பான தகவல்களும் இப்போது வெளியாகி இருக்கிறது. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பரிலே ரஷ்யா வழங்கியிருந்த பயிற்றுவிப்பு விமானம் தான் இப்போது ஈரானினுடைய விமானப்படையினரால் மேம்படுத்தப்பட்டு இப்போது பாதுகாப்பு காரணங்களுக்காக தாக்குதல் விமானமாக மாற்றப்பட்டிருக்கிறது. இதனை இப்போது ஒரு வருடத்திற்கு மேற்பட்ட காலப்பகுதிக்குள் தான் செய்து முடித்திருக்கிறார்கள். இதில் இப்போது ஆறு எழுபத்து மூன்று என்று சொல்லக்கூடிய அதாவது நடுத்தர எல்லை கொண்ட வானத்திலிருந்து வானத்திலே தாக்கக்கூடிய, அதாவது வானத்திலே தங்களுடைய எதிரி நாட்டு விமானம் ஒன்று இருக்கிறது என்று அறிந்து கொள்கின்ற போது அதனை நோக்கி சென்று வானத்திலே வைத்து தாக்கி அளிக்கக்கூடிய ஏவுகணையை இது கொண்டிருக்கிறது. இதிலே கேஏபி ஐநூறு ரக வழிகாட்டப்பட்ட குண்டுகள், கேஹெச் இருபத்தொன்பது ரக வழிகாட்டப்பட்ட ஏவுகணைகள் மற்றும் எண்பது மில்லிமீட்டர் முதல் நூற்றி இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர் வரையான அந்த ஏவுகணைகள் தான் இருக்கும். அதே போல் முன்னூற்று முப்பது மில்லிமீட்டர் கொண்ட ராக்கெட்டுகள், அதேபோல் இருநூற்று ஐம்பது அவைகள் கொண்டு செல்லலாம். அதே போல் ஐநூறு கிலோகிராம் கொண்ட குண்டுகளையும் இதில் எடுத்துச் செல்லக்கூடிய வல்லமை கொண்டிருக்கிறது. நான்கு ஏவுகணைகளை தாங்கிச் செல்லக்கூடிய வல்லமை கொண்டிருக்கிறது. அதே போல இது இரண்டாம் நிலை தாக்குதல் விமானமாக அறியப்படுகிறது. இவை அனைத்தும் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் மூலம் கம்பி வழி தொடர்பாடல் மூலம் இணைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பல்வேறு தரப்பட்ட ஓடுபாதைகளில் பயணிக்கக்கூடியதாக இருக்கிறது. கரடுமுரடான பாதைகளிலும் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. வானத்திலிருந்து வானத்திலேயே தாக்குவதற்கும் வானத்திலிருந்து நிலத்தை நோக்கி தாக்குவதற்கும் இதன் மூலம் இயலுமாக இருக்கிறது. முப்பத்தைந்து பாகை சரிவிலே சரிந்து தாக்கும் வல்லமையை இது கொண்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இது மிக முக்கியமானது. எந்த ஒரு காலநிலைக்கும் மத்தியில் இதனை ஏற்றலாம் இறக்கலாம் என்ற ஒரு விடயம் இருக்கிறது. ஆகவே இந்த விடயத்தை இப்போது ஈரான் அறிமுகப்படுத்தி இருப்பதனால் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆகியன மிக பெரிய ஒரு விடயத்திலே தங்களை இப்போது இது பற்றி யோசிப்பதற்கே அவர்கள் சிந்தித்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக ஹமதான் விமானப்படை தளத்திலே தான் ரஷ்யாவினால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இருபத்தி நான்கு எஸ்யூ முப்பத்தைந்து ரக போர் விமானங்களை அவர்கள் இப்போது மேம்படுத்துவதற்கு அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த அறிவிப்பு எப்போது வந்திருக்கிறது என்றால், ஈரான் சில தினங்களுக்கு முன்னர், அதாவது என்டிடிவி தொலைக்காட்சி இதனை செய்தியாக வெளியிட்டிருந்தது. அதாவது செய்மதிகளூடாக பெற்றுக்கொள்ளப்பட்ட நிழற்படங்களூடாக ஈரானினுடைய புதிய ட்ரோன்களை தாங்கிச் செல்லக்கூடிய ஷாஹித் பகேரி என்று சொல்லக்கூடிய ஒரு போர் கப்பல், அதாவது விமானம் தாங்கி கப்பல்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் ட்ரோன் விமானங்களை தாங்கிச் செல்லக்கூடிய போர்க்கப்பல்கள் இதுவரை பெரிதாக கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள். ஈரானிடம் இப்போது இரண்டு வகை அவ்வாறான போர்க்கப்பல்கள் இருக்கின்றன. இந்த இதனோடு சேர்த்து இப்போது இந்த கப்பலும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. திமிங்கலத்தை விட மிக நீளமான கப்பல்களாக இது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. மக்சார் தொழில்நுட்பத்தின் மூலம் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி இந்த நிழற்படங்கள் பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இவற்றை, அதாவது ட்ரோன்களை தாங்கி இந்த கப்பல் வெள்ளோட்டம் நிகழ்த்தி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஈரானினுடைய கப்பல் துறைமுகமான பந்தர் அப்பாஸிலிருந்து இந்த கப்பல்கள் பயணத்தை வெள்ளோட்டத்தை ஆரம்பித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இது ஒரு பழைய வணிக கப்பலை மேம்படுத்தி தான் இந்த போர் விமானங்களை, அதாவது ஆளில்லா விமானங்களை, குறிப்பாக சொல்லப்போனால் ட்ரோன்களை சுமந்து செல்லக்கூடிய போர்க்களத்துக்கு சுமந்து செல்லக்கூடிய இந்த கப்பல் நிர்மாணிக்கப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதிலிருந்து மிக முக்கியமான ஒரு விடயத்தை தெரிந்து கொள்ளலாம். ஈரான் இஸ்ரேல் மீது இன்னும் தாக்குதல் நடாத்தவில்லை அல்லவா? ஆகவே இஸ்ரேல் நினைக்காத நேரத்தில் அடுத்த நாட்டு வான் எல்லைகளையும் பயன்படுத்தாமல் கடல் வழியாக ட்ரோன்களை எடுத்துச் சென்று அங்கிருந்து தாக்குவதற்கு இது பயன்படுத்தப்படலாம் என்ற ஒரு எண்ணமும் வருகிறது. அதற்கான காரணம் ட்ரோன்களை சுமந்து செல்லக்கூடிய கப்பல் இப்போது பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. ஆ இதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். எனவே டிசம்பர் பதினோராம் திகதி இன்னும் ஒரு அறிவித்தலை விடுத்திருந்தது. இதுதான் மிக முக்கியமானது. ஈரான், அதாவது இதுவும் ஒரு வெள்ளோட்டம் என்றுதான் கருதலாம். விமானத்தை முதன் முதலாக விமானத்தில் ஏவி பரீட்சித்து பார்த்திருக்கிறது. அது வெற்றிகரமாக இணைந்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக தங்களுடைய சிமோக் என்று சொல்லக்கூடிய பொருட்களை ஏற்றிச் செல்கின்ற விமானம் ஒன்று அவர்களினால் பரிசீலிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த அறிவிப்பு வெளிவந்து சில மணித்தியாலங்களுக்குள் ஈரான் தங்களுடைய புதிய ட்ரோன் ஒன்றை அறிமுகம் செய்திருந்தது. அதன் போது தங்க அவர்களுடைய, அதாவது ஈரான் புரட்சிகர விடுதலை படையினுடைய கடற்படை தளபதி சயீத் அவர்கள் தெரிவித்திருந்தார். அதாவது ஈரானினுடைய இந்த புதிய ட்ரோன் என்பது உலகை வியப்பிலே ஆழ்த்தும் என்று தெரிவித்திருந்தார். அது அதாவது அலி ரசா தங்சீரி அவர்கள் கடற்படையினுடைய தளபதியாக இருக்கக்கூடியவர், அவர் தெரிவித்திருந்தார் இது உலகத்திலே மிகப்பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்தும் என அவர் சொல்லியிருந்தார். அதற்கு மிக முக்கிய காரணம் இந்த ட்ரோனிலே மிக முக்கியமான வித்தியாசமான அம்சங்கள் இருக்கின்றன என சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அவைகள் என்னவென்று இதுவரை தெரிவிக்கப்படவில்லை. பெரும்பாலும் ரேடார் திசைகளில் மாட்டிக்கொள்ளாத அளவுக்கு ஏதேனும் புதிய தொழில்நுட்பங்கள் இருக்குமா என்பதுதான் மிக முக்கியமானதாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், சிரியாவினுடைய தாக்குதல் சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஈரான் இஸ்ரேலை எப்போது பதில் தாக்குதல் மூலம் சந்திக்கும் என்பது எல்லோருக்குமான கேள்வி. இந்த கேள்விகளுக்கான விடைகளுக்கான சில நாங்கள் சொல்லலாம் இப்படி, அதாவது இப்படியும் நடக்கலாம் என்ற யூகங்களை கொடுக்கின்ற பதில்களாக இவைகள் இருக்கின்றன. அது மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம். ஈரான் இவைகளை உலகிற்கு அறிமுகப்படுத்தியதன் நோக்கம் அவற்றின் மூலம் தாக்குதல் வல்லமையை நிரூபிப்பதற்கு மட்டுமல்ல, அதன் மூலம் இஸ்ரேல் மீது ஒரு விரைவான தாக்குதலை நடாத்துவதற்காக கொண்டிருக்கலாம் என்று என்ன தோன்றுகிறது. என்றாலும் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.